Welcome friends, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐன்னு சொல்லக்கூடிய STATE BANK OF INDIA அங்கிருந்து ப்ரொபேஷனரி ஆஃபீஸருங்கிற போஸ்டிங்க்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, ஸ்க்ரீனில் தெரிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். நோ எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐலேருந்து வந்திருக்கு. எந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா probationary officer. இதுக்கான ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இந்த டேட்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. And then payment of fees பார்த்தீங்கன்னா அதே டேட், அதாவது பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இந்த டேட்குள்ளே ஃபீ பே பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான கால் லெட்டர் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா December third week twenty twenty December third வீக்கில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ஆன்லைன் ப்ரிம் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா thirty first December twenty twenty and then second January twenty twenty one, fourth January twenty twenty one, fifth January twenty twenty one இந்த நாலு டேட்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான ரிசல்ட் எப்போ டிக்ளேர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி தேர்ட் வீக்லேயே டிக்ளேர் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது போக மெயின் எக்ஸாமுக்கான கால் லெட்டர் எப்போ டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதே தேர்ட் வீக்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. And then online main exam phase two அந்த எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது இருபத்தி ஒன்று அந்த டேட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயின் எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆர் ஃபோர்த் வீக் மூணாவது அல்ல நாலாவது வாரமான பிப்ரவரியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் த்ரீக்கான கால் லெட்டர் நீங்கள் எப்போ டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே வாரத்தில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபேஸ் த்ரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருக்கும், இல்லைனா இன்டர்வியூ அண்டு குரூப் எக்ஸசைஸ் இந்த ரெண்டும் இருக்கும். எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச் மாதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் ரிசல்ட் எப்போ டிக்ளேர் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் லாஸ்ட் வீக்கில் டிக்ளேர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த sbi எக்ஸாம்ஸை பேங்கிங் ஐபிபிஎஸ்சில் கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம் பொறுத்த வரையும் ஒரு ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் கொடுப்பாங்க. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா S C S T religious minority community கேண்டிடேட்க்கு pre examination training கொடுப்பாங்க. இதுக்கான ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வேணுங்கிறவங்க அப்ளை பண்ணும்போது அந்த சர்டன் க்ரிட்டீரியாவில் நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண கேண்டிடேட்டுக்கு எப்போ கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங்க்கு டிசம்பர் செகண்ட் வீக்கு டவுன்லோட் பண்ணணும். எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃபோர்த் வீக் டிசம்பரில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate are advised to regularly visit bank website. Bank வெப்சைட்டை ரெகுலராக விசிட் பண்ணிகிட்டே இருக்கணும் எல்லா அப்டேட்டுக்கும் அப்படின்றாங்க. பேங்க் வெப்சைட் பார்த்தீங்கன்னா bank dot S B I slash careers or W W dot S B I dot co dot in slash career இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டோட்டல் வேகன்சி எவ்வளோ காலி பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. இதை எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பிரித்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த க்ரிட்டீரியாவில் வரீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க.
Eligibility criteria, educational qualification அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் இன் எனி டிசிப்ளின், ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக those who are in final year final semester, அதாவது ஃபைனல் இயர் ஃபைனல் செமஸ்டர் படிச்சுட்டு இருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம். ஆனால் அவங்க வந்து பிஃபோர் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே டிகிரி வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் then age criteria அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அதாவது எந்த டேட்லேருந்து எந்த டேட்குள்ளே பிறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இந்த ரெண்டு டேட்குள்ளே பிறந்தவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கேட்டகரி பீப்புளுக்கு எவ்வளோ எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் இருக்குது. பிடபிள்யூடி, பர்சன் வித் டிசபிலிட்டி அவங்களுக்கான ரிசர்வேஷன்ஸும் இருக்குது. அவங்கள அவங்க அங்கே எந்தெந்த க்ரிட்டீரியாவில் இருக்கணும் அப்படி அதுக்கான என்னென்ன க்ரிட்டீரியா டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் டீட்டெயில்ஸாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Penalty for wrong answer applicable to both preliminary and main exam one by fourth, அதாவது நாலில் ஒரு ஒன் பை ஃபோர்த்துன்னு சொல்லுவாங்க. அந்த மார்க் வந்து நெகட்டிவ் மார்க் உண்டு, ரெண்டு எக்ஸாமுக்கும், ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கும் மெயின் எக்ஸாமுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா result of result publication, result of preliminary examination, main exam will be bank website, வெப்சைட்டில் மட்டும்தான் ரிசல்ட் பப்ளிகேஷன் பண்ணுவாங்க. அண்ட் then இந்த கால் லெட்டர்ஸ்லாம் வந்து எந்த போஸ்ட்லேயோ எதுலேயுமே அனுப்ப மாட்டாங்க. பேங்கிங்லேருந்து எல்லாமே இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் அப்லோட் பண்ணுவாங்க. நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக அஃபிஷியல் வெப்சைட்டை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் கீழே கொடுத்துருக்காங்க, அவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் then இதுக்கான எமுலண்ட், அதாவது சேல்ரி பேக்கேஜ் எவ்வளோ இருக்கும், பேசிக் பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி இருபதுலேருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then ஒரு சில கரிக்குலம்லாம் கொடுத்துருக்காங்க, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த அப்ளிகேஷனுக்கான அப்ளிகேஷன் ஃபீ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸு. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா general category, E W S category, O B C candidate மட்டும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு ஃபீஸ் கிடையாது, எக்ஸம்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் then யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்கன்னா நாலு, மேக்ஸிமம் நாலு சான்சஸ் தான். ஜென்ரல் இடபிள்யூஎஸ் பிடபிள்யூடி கேட்டகரியில் வரீங்கன்னா ஏழு சான்சஸ், ஓபிசி ஏழு சான்சஸ், ஓபிசி பிடபிள்யூனாலும் ஏழு சான்சஸ். அதர் தன் கேட்டகரிக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன், அதாவது S C S C P W D, S C S T P W D கேண்டிடேட்டில் வரதா இருந்தாலும் நோ ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. How to apply பார்த்தீங்கன்னா official website bank dot S B I slash career or W W dot S B I dot co dot in slash career அந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஃபீஸும் ஆன்லைன்லேயே பே பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் then ஒரு சில ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க, அதையும் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் அப்லோட் பண்ணும்போது உங்களோட ஃபோட்டோகிராஃபும் சிக்னேச்சரும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் கம்ப்ரெஸ் பண்ணி பிஃபோராக எடுத்து வச்சுக்கோங்க.
முன்ன சொன்ன மாதிரி no hard copy of call letter, acquaint yourself booklet will be sent by post. எதுவும் போஸ்ட்டில் சென்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Proof of identity to be submit at the time of examination. Examination டைமுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போய் வேலிட் ஐடி ப்ரூஃபாக இருக்கும். அந்த என்னென்ன வேலிட் ஐடி ப்ரூஃப்னு கொடுத்துருக்காங்க. Passport, Aadhaar, PAN card, driving licence, voter I D, bank passbook bill with duly attested photograph, இந்த மாதிரி I D card issued by schools or college, அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம்ஸ் அன்றைக்கி பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன வெரிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃப் கேப்சர் பண்ணாங்க, ஐரிஸ் ஸ்கேன் கேப்சர் பண்ணாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா தம்ப் இம்ப்ரெஷன் மே கேப்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கொரோனா இஷ்யூஸ்னால எதை எதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரில. And then action against candidate found guilty of misconduct. Misconduct ஏதாவது பண்ணிங்கன்னா அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் then ஒரு சில ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு எதுனா ஃபர்தராக அனௌன்ஸ்மெண்ட் இருந்தாலும் அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோயில், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் இங்கெல்லாம் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் இருக்கும். மெயின் எக்ஸாம் பார்த்திங்கன்னா மூணே மூணு சிட்டியில் தான் நடக்கும். எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருநெல்வேலி இங்கே மட்டும்தான் இருக்கும். அண்ட் then application apply பண்ணுறதுக்கான ஒரு சில கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சைஸில் இருக்கணும், எந்த ப்ரொசீஜரில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நோட்டிஃபிகேஷன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பற்றின டவுட்ஸ் எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் சந்திப்போம்.